அவருடைய இல்லத்தரசன் கார்த்திகேயன் அவர்கள் முழு உறுதுணை, அவர் உறுதுணை இல்லாமல் இவர்கள் இந்த திருப்பணியை செய்ய முடியாது. அதனால் திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அடியார்கள் முன்னிலையிலையும் இந்த சின்னமனூர் அடியார் தெய்வீக பேரவை அடியார்கள் சார்பிலும் அவர்களுக்கு திருப்பணி தொண்டர் என்ற பட்டத்தை இங்கே வழங்க இருக்கிறார்கள். மணிவாசகர் ஆலயத்தில் கருவறையில் ஒருவருக்கு பட்டம் கிடைக்கிறது என்று சொன்னால் இது மனிதர்களால் கொடுக்கப்படுகின்ற பட்டம் அல்ல. உள்ளே இருப்பவன் உணர்த்தினால் உணர்த்தியதை இங்கே பட்டமாக இவர்கள் அளிக்கிறார்கள். இந்த தெய்வீக பேரவை அவர்களை வாழ்த்தி கார்த்திகேயன் ஐயா அவர்களை, மதியா அம்மையார் அவர்களையும் இரு தம்பதியர்களையும் எல்லோரும் பஞ்சாட்சர மந்திரங்கள் சொல்லலாம். ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
அன்பர்களே, அம்மா நிறையா கும்பாபிஷேகம் நடந்தாங்க. ஆனால் அந்த மாணிக்கவாசகர் கும்பாபிஷேகம் இந்த சுதந்திரமாக விட்டாங்க. அறநிலையத்துறை தொந்தரவு எதுவுமே கிடையாது. அதோட கார்த்தியுடைய தொண்டு என்னால் மறக்கவே முடியாது. பல தடவை நான் அவர் சொல்லியிருக்கேன், நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நாங்கள் நல்ல செட்டு போட்டு அன்னதானத்துக்கு நிறையா பண்ணிட்டு வந்துட்டோம். சாயந்தரம் வந்து அந்த செட்டு எடுக்கக்கூடாது இன்ஸ்பெக்டர். எங்களுக்கு கண்ணீர் ரத்த கண்ணீர் வந்துருச்சு. இத்தனை பேருக்கு எப்படி அன்னப்பாடு கொடுப்பாங்க? ராணுவம் மாதிரி நினைச்சாலே சொல்லுங்க. அப்படி போய் அவர் போட்டு பத்தாயிரம் பேர் ஒரு எட்டு பத்து பேர் சாப்பிட்டாங்க. அவரை பார்க்கணும்னு நான் ரெண்டு மூணு பேர் கூப்பிட்டேன். இப்பதான் அவர் வந்துருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து
மலைநாடுடைய மன்னே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
இந்த.